கர்த்தாதி கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தராகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நீதியாயிருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியாயிருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியபரனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.